ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 164வது பாடல். அகப்பொருள் நற்றாய் இரங்கல். தலைவனை பிரிந்த தலைவியின் நிலை கண்டு அவள் தாய் இரங்குவது போல் பாடிய பாடல். இலகு கனி மிஞ்சு மொழி இரவு துஞ்சும் இருவிழியன நஞ்சு முகமீதே இசை முரல் சுரும்பும் இளமுலை அரும்பும் இலகிய கரும்பு மயலாலே நிலவில் உடல் வெந்து கரிய அலமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேளால் நிலைய அழியு நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ. புலவினை அளைந்து படுமணி கலந்து புதுமலரணிந்த கதிர்வேலா புழுகு எழ மணந்த குறமகள் குறும்பை பொறமுகை உடைந்த தொடை மார்பா பல நிறம் இடைந்த விழி சிறை அளந்த பருமையில் அடைந்த குகவீரா பனை பனி சிறந்த தரளமணி சிந்து பழனி மலை வந்த பெருமாளே. நிலைய அழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ. அணை பணி சிறந்த தரளமணி சிந்து பழனி மலை வந்த பெருமாளே. பழனி மலை வந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஒலிக்கின்ற மணியுடன் புதிய மலர்களை அணிந்த ஒளிமிகுந்த வேலாயுதத்தை உடையவரே, புனுகு மணம் வீசும் வள்ளிநாயகியின் தனங்களில் படுவதால் மொட்டு அவிழ்ந்து விரிந்த மலர் மாலையுடன் கூடிய மார்பினரே, பல பல நிறங்கள் உடைய மேலான சிறகுகள் பறந்து ஒளிரும் பெரிய மயிலை வாகனமாக கொண்டவரே, குகையில் வாழும் வீரமூர்த்தியே, நல்ல வேலைப்பாட்டிற்கு தகுந்த முத்துமணிகளை மூங்கில்கள் உதிர்க்கின்ற பழனிமலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, சுவையாக விளங்கும் கனிகள் போன்ற மொழியும், இரவில் துயிலும் இரு கண்கள் என்ற நஞ்சும், முகமாகிய தாமரையில் ஒளி செய்யும் வண்டும், முலையாகிய அரும்பும், அழகிய கரும்பு போன்ற தோலும் உடைய என் புதல்வி தலைவன் மீது கொண்ட அன்பினால் மிகுந்து நிலவின் வெப்பத்தால் உடல் கரிந்து வேக வேதனை உற்று உயிர் நெகிழ்ந்து துன்பம் அடைந்து மன்மதனால் நிலை குன்றி தான் விரும்பிய தலைமகன் அவள் உள்ளத்தில் குடிபுகுந்து அந்த நினைவுடன் இன்புறாமல் இறக்கலாமோ? இத்திருப்புகழில் அருணகிரிநாதர் முருகனை தலைமகனாக கொண்ட ஒரு பெண்ணின் நிலையை குறித்து தாய் வருந்துவதாக நற்றாய் இரங்கலாக பாடியுள்ளார். தாயானவள் தன் மகளை அழைத்து சென்று போவாயாக, அவள் துன்பத்தை பார்க்க முடியவில்லை என்று கூறி முருகனை வர சொல்வதாக கூறியது. வேலாயுதத்தின் கழுத்தில் உள்ள வீரமணி வெற்றி நாதத்தை உணர்த்துகிறது. ஞானமயமானது. சிவ ஒளியால் மலர்ந்த இதய தாமரையை புதிய மலர் என்கிறார். கலாபம் என்பது சிறகுகள், மயிலின் வர்ணங்கள் பளிச்சென்று ஒளிரும், அதன் உயர்வை காணலாம். வேலவரே, பழனி ஆண்டவரே, என் புதல்வியை ஆண்டருள்வாயாக எனக் கூறி முருகப்பெருமானை அழைக்கிறார் அருணகிரிநாதர். ஜீவாத்மாவாகிய நாமும் நம் சுத்தமான மனத்துடன் வேலாயுதத்தை ஏந்திய முருகப்பெருமானிடம் விருப்பமுடன் நினைத்து பக்தியால் உருக நம் துன்பங்கள் தீர முருகப்பெருமான் வந்து ஆட்கொள்வார் என நம்பிக்கையுடன் அவரை தொழுது அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.